இந்த நெரிஞ்சல் முள் சாப்பிடுவதனால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன? யார் யார் சாப்பிடலாம்?
ஐயா, இப்போ நீங்கள் கையில் வச்சுருக்கிறது பார்த்தீங்கன்னா சிறு நெரிஞ்சல்னு சொல்லுவாங்க.
சிறு நெரிஞ்சல்.
நெரிஞ்சிலே பல வகை உண்டு. இதில் இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது கையில் சிறு நெரிஞ்சில்.
ம்
இந்த நெரிஞ்சிலுக்கு என்ன ஒரு குணம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, குளிர்ச்சி தரக்கூடிய ஒரு ஆற்றல் இந்த நெரிஞ்சிலுக்கு உண்டு. இது யார் இருக்கிறாங்களோ அவர் உடல் சூடு தணியும்.
ம்
இது குளிர்ச்சி செய்கை கொண்ட ஒரு அருமருந்து. இந்த நெரிஞ்சில் நம்ம நார்மலாக வந்து எதுக்காக பயன்படுத்தி நம்ம பார்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, டயூரிட்டிக் எஃபெக்ட், உடலில் இருக்கக்கூடிய நீரை வந்து வெளியேற்றுவதற்காக இது வந்து பயன்படுத்துகிறாங்க.
ம்
ஆனால் பலவேறு மருந்துகளில், தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில், ஆயுர்வேத மருத்துவ மருத்துவத்தில், ஆயுஷ் மருத்துவத்தில் இதுக்கு மிக சிறப்பான பங்கு வந்து இருக்குது. இயற்கை மருத்துவத்தில் இது ஒற்றை மூலிகையாகவும் பிரயோகம் வந்து பண்ணுறாங்க. இது கஷாயமாக்கி வந்து குடிக்கும்பொழுது நீர் தாரைன்னு சொல்லக்கூடிய பர்னிங் மைக்ரோட்ரேஷன் அது வந்து கிளியர் ஆகுது, எரிச்சல் வந்து போக்குது, நீரை வந்து பெருக்கி வெளியேற்றுது. நீர் பாதையில் இருக்கக்கூடிய, அதாவது யூரேட்டரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சதை வளர்ச்சி, ஏதாவது குற்றங்கள் இருந்தால் அதை வந்து நீக்க வல்லமைப்படுத்துறது தான் இந்த கோக்ஷரன் எனக்கூடிய நெரிஞ்சில்.
நெரிஞ்சல்.
இந்த நெரிஞ்சில் வந்து எடுக்கும் பொழுது கிட்னியோட ஃபங்க்ஷனும் வந்து இம்ப்ரூவ் ஆகும்.
ம்
யாருக்கெல்லாம் வந்து கிட்னியில் வந்து ஸ்டோன் இருக்குது, இல்லை கிட்னியில் வந்து வேறு ஏதாவது டெபாசிட்ஸ் இருக்குது, லைக் யூரியா, கிரியாட்டின், இந்த எஃபெக்ட் வந்து அதிகமாக வந்து இருக்குது அப்படின்றவங்களும் இந்த நெரிஞ்சில் வந்து எடுக்கலாம். இது வந்து கஷாயமாக்கி இது வந்து பொடி கிடைக்கும், நெரிஞ்சில் பொடியாக வந்து கிடைக்கும். இந்த நெரிஞ்சில் பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் அல்லது ஒரு பத்து கிராம் எடுத்து ஒரு சொம்பு தண்ணி, கால் லிட்டர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைத்து ஒரு நூறு எம்எல் ஆகிற அளவுக்கு சிம்மில் வச்சு கொதிக்க வச்சு காலையில் வெறும் வயிற்றில் வந்து அவங்க குடிச்சிட்டு வந்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அவங்களோட கிட்னி ஃபங்க்ஷன் வந்து இம்ப்ரூவ் ஆகும், குளோமெருலர் ஃபில்ட்ரேஷன் ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், நல்ல ஒரு டையூரிட்டிக்காக வந்து நீர் பெருக்கியாக வந்து செயல்படும், நீர் தாரையில் ஏற்படுகிற அனைத்து குற்றங்களை வந்து நீக்கும். இது எவ்வளோ நாளைக்கு எடுக்கிறது? பத்து நாள் எடுத்தால் போதுமானது. இல்லது ஒன்று ரெண்டு நாட்கள் எடுக்கும் போது அந்த நீர் தாரையில் ஏற்படக்கூடிய குற்றங்கள் வந்து நீங்கிடுச்சுன்னா அதுக்கப்புறம் இது அதிகமாக எடுக்க தேவையில்லை. இது திரிதோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வாதபித்த கபம் மூன்றையும் ஏற்படக்கூடிய குற்றங்களை வந்து சமன் செய்யக்கூடிய ஆற்றல் இந்த நெரிஞ்சிலுக்கு உண்டு.
இதுக்குண்டா?
கண்டிப்பா.
எப்படி சொல்றீங்க?
இது நம்ம முன்னோர்கள் வந்து ஓலைச்சுவடியில் வந்து எழுதி வச்சிருக்காங்க, மருத்துவர்கள் வந்து இது வந்து சொல்லியிருக்கிறாங்க. பேலன்சிங் எஃபெக்ட்னு சொல்லுவாங்க. திரிதோஷம், வாதபித்த கபம் மூணுமே வந்து இருக்கும், குற்றம் வந்து இருக்கும். இந்த குற்றம் வந்து ஏற்படும் பொழுது உடம்புல வந்து நீர் வந்து வெளியேறாது, உடல் சூடு வந்து அதிகமாக இருக்கும், க கை காலில் வந்து வீக்கங்கள் ஏற்படும், உடல் வந்து பலகீனமாக வந்து காணப்படும், ஸ்ட்ரென்த் வந்து இருக்காது, ஸ்டெமினா வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இதை கொடுக்கும்போது அது வந்து ரிவர்ஸ் ஆகும், ரிகவரி வந்து ஆகிடும். திரிதோஷ பேலன்சிங் எஃபெக்ட் வந்து கிரியேட் பண்ணும். இதை மூலிகையோட இப்போ யாராவது ரொம்ப ஒல்லியாக இருக்காங்க, அவங்க வந்து நல்லா சாப்பிட்றாங்க, ஜிம்முக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்க, ஆனால் உடம்பு வந்து ஏறலை, எனக்கு ஆற்றல் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அஸ்வகந்தான்னு சொல்லக்கூடிய அமுக்ரா இந்த வந்து சூர்ணத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம்.
இந்த மாதிரி சாப்பிடும்போது அவங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த்து ஸ்டெமினா வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகும்.
என்ன நேயர்களே, அதாவது உங்களுக்கு கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை, யூடிஐ சம்மந்தமான பிரச்சனைகள், அதே மாதிரி கிட்னி கிரியேட்டின் யூரியா வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கிறது, இது அனைத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்க இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகைன்னு சொல்லியிருக்காரு. உங்களுக்கும் சிறுநீரகம் சார்ந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த மூலிகையை எடுத்து பார்த்து பயன்படுத்தி நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மேலும் தகவலுக்கு கீழே போகிற நம்பர் கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவமா உங்களுக்கும் கிட்னி கிட்னி சார்ந்த பிரச்சனை இருக்குது, கிட்னி ஃபெயிலியர் இருக்குன்னா ஒரு டைம் அனைத்து மருத்துவர்களையும் போய் பாருங்கள், அவங்களுக்கு கொடுக்குற மருந்துகளையும் எடுத்துக்கொள்ளுங்க. ஒரு டைம் கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு படித்த பட்டதாரி மருத்துவர் கொடுக்குற ஆலோசனையும் மருந்துகளையும் கண்டிப்பாக எடுத்து நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. மீண்டும் இன்னொரு அறிவான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு இந்த விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.